Action sir.
S U Arunkumar டைரக்ஷனில் சியான் விக்ரம் veera dheera sooran படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. துஷாரா விஜயன் ஃபீமேல் லீடில் நடிச்சிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா வில்லனா நடிக்கிறாரு. ரீசெண்டாக தான் எஸ் சி அருண்குமாரோட வெட்டிங் நடந்திருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா veera dheera sooran படத்தோட டீம் எல்லாருமே நேரில் போய் விஷ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபங்க்ஷனையும் அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவையும் video வையும் சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு எஸ் சி அருண்குமாரோட birthday அப்படிங்கிறதுனால அருண்குமார் இந்த படத்துக்காண்டி என்னெல்லாம் மெனக்கிட்டு இருக்காரு, இந்த படத்துக்காண்டி என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சின்னதாக ஒரு video வாக ப்ரொடக்ஷன் டீம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அருண்குமாரோட birthday ட்ரீட்டாக சியான் விக்ரமோட ஃபேன்ஸுக்கு இந்த video வை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
Action sir.
இதை தவிர்த்து படத்தோட teaser ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்கையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் படத்தை வர மார்ச் 27ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதாவும் update பண்ணிட்டாங்க. veera dheera sooran படத்துக்கு அப்புறமா சியான் விக்ரம் மடோன் அஸ்வின் டைரக்ஷனில் அவரோட 63வது படத்தில் நடிக்க போகிறாரு. அந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. துருவ நட்சத்திரம் படத்தை இந்த வருஷம் சம்மர் ஹாலிடேஸில் ரிலீஸ் பண்ண போகிறதா கௌதம் மேனன் update கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த தடவையாவது சொன்ன டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.